இவன் பேர் தாங்க முத்துப்பாண்டி. இவன் தெருவுக்குள்ளே வந்தாலே போதுங்க, பொண்ணுங்க பொம்பளைங்க ஏன் கிழவிங்க கூட வீட்டுக்குள்ளே ஓடி போய் கதவை மட்டும் இல்லைங்க ஜன்னலையும் சேர்த்து மூடிக்குவாங்க. அந்த அளவுக்கு இவன் பயங்கரமான பொறுக்கி பையங்க. தேனி பக்கத்தில் கண்டமல்னு ஒரு சம்மின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாராம், அந்த ஊர்லேயே எந்த ஒரு பொண்ணு அழகாக இருக்காளோ அவளை கூப்பிடுவாராம். அவள் வரலன்னா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சவுக்கால அடிப்பாராம். அந்த அடிக்கு பயந்துக்கிட்டே அந்த பொண்ணுங்கெல்லாம் இவர் கூட உடல் உறவு வச்சுக்குவாங்களாம். அப்படி நாளடைவில் இவர் தொல்லை அதிகமாகும் போது ஒவ்வொரு பெண்ணுமே இவருக்கு சாபம் விட்டுருக்காங்க. ஊருக்காரங்க எல்லாரும் இவருக்கு சாபம் விட்டதில் இவருக்கு வந்து வறுக்கமும் இல்லை வாரிசும் இல்லாமல் போயிருச்சு. கடைசி காலத்தில் இவருக்கு சாப்பாடு கூட கொடுக்க ஆள் இல்லை. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஊருக்காரங்கெல்லாம் கம்மங்கூழோ கஞ்சோ கொடுத்து இவருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் வாரிசே இல்லாமல் அனாதையாக செத்தவர் தான் இந்த கண்டமனூர் சாமி. அவள் பத்தினியோ அவள் வேசியோ எந்த ஒரு பெண்ணுக்கிட்டையும் நீங்களா போய் சாபம் வாங்காதீங்க. ஏன்னா பெண் பிறப்பே ஒரு ஒரு விசித்திரமானது, ஒரு தெய்வ தெய்வீகமானது. இதை அறிஞ்சவனுக்கு தெரியும், அறியாதவனுக்கு அது கிண்டலாகவும் கேள்வியாகவும் தெரியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம், இவனுடைய வாழ்க்கை வரலாறை பார்ப்போம்.
ஊறுகாய் கொடுப்பா.
அண்ணே இந்தாண்ணே ஊறுகாய். அண்ணே நல்லா சரக்கடிண்ணே, நமக்கு சந்தோஷம், அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம்.
முத்துப்பாண்டி கூட நண்பர்கள்லாம் சேர்ந்து தண்ணி அடிக்கிறது வழக்கமாக இருக்குமா. அப்படி டெய்லி தண்ணி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரோடைய பொண்டாட்டி அழகாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் முத்துப்பாண்டி நல்லா பழகுவானா, பணமும் அதிகமாக செலவு பண்ணுவானா, அவனே சரக்கெல்லாம் வாங்கி கொடுப்பானா. இப்படியே நாலு அடையில போகும்போது இவனே சரக்கு வாங்கி சரக்கு வாங்கி கொடுத்து அவங்கள மேலும் குடிகாரனை ஆக்குவானா. ஆக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவன் குடிச்சிட்டு மட்டை ஆயிடுவானா. அப்போ அவங்கள தூக்கிட்டு, அதாவது கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி போவானா. அப்போ அந்த வீட்டு பெண்களோட பழவி அவங்கள இவன் பக்கம் இழுத்து அவங்களோடு உறவு வச்சுக்கிறதா இவனுடைய புத்திசாலித்தனம். அப்படி நிறைய பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான். நீங்களே பாருங்களேன். தன் புருஷன் சாப்பிடாம வந்திருக்காரு அப்படின்னு அந்த அம்மா சாப்பாடு போட்டு கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, போதையாகி மட்டையாகி படுத்துடுறாரு. படுத்தோடனே அந்த அம்மா ஃபீலிங்கோடு சொல்கிறாங்க, வீட்டு வேலையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. உடனே இவன் அப்படியே நைஸாக அந்த அம்மாட்ட பேசி, வீட்டு வேலையை வேணா நான் பார்க்கட்டுமா அப்படிங்கிறான். உடனே அந்த அம்மா சரி வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு பெட்ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே ரெண்டு பேரும் திருட்டுத்தனமாக கள்ள உறவு வச்சுக்கிறாங்க. இப்படி இவன் என்ன பண்ணுறான், போகிற இடமெல்லாம் இவனுடைய நண்பர்களுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து போதையாக்கி பல பெண்களுடைய பல நண்பருடைய குடும்பத்தை ஏ கெடுத்த இவனுடைய கதை தாங்க இது. இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இந்த ஊரில் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து உஷாராக பழகிக்கோங்க. எந்த ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, செருப்பு எப்படி வீட்டுக்கு வெளியில் இருக்கணுமோ அதே போல தான் சில நண்பர்களையும் வீட்டுக்கு வெளியிலேயே வை. என்னதான் நல்லவனாக இருந்தாலும் காமோன்னு ஒரு விஷயம் அவனை கெட்டவனாக ஆக்கிரும். நீங்களே நிறைய கதைகள் பார்த்துருப்பீங்க, நிறைய கதைகள் படிச்சிருப்பீங்க, ஏன் உங்கள் ஊரில் கூட நடந்திருக்கும். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸாக அண்ணன் தங்கச்சா அப்படி பழகிக்கிட்டு வருவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ள கள்ள உறவு உண்டாக்கி அந்த குடும்பத்திலே பல பிரச்சனையாகி கேவலப்பட்டு சந்தி சிரித்த கதையெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு கதை தாங்க இந்த கதை. இன்னும் அடுத்த கதையை அடுத்த தொடர்பில் பார்ப்போம். இப்போதைக்கு உங்களிலிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் அன்பு தம்பி ஆழ்வான்.